அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம்னு பார்த்தீங்கன்னா, சர்க்கரை நோய் வராமல் இல்லை வாழ்க்கை முறை மாற்றத்தினால உண்டாகிற நோய்கள் வராமல் நம்ம வந்து தப்பிக்கிறதுக்குரிய 3 எளிய பழக்கங்கள், அதுதான் வந்து பார்க்க போகிறோம். இது ஏன் நான் இன்றைக்கி இந்த வீடியோ போடுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சமீப காலமாக இந்த ஒரு 10-15 நாளாக நான் ஒரு 3 பேஷண்ட் பார்த்தேன். அதில் வந்து இந்த 3 பேஷண்ட்டுக்கு இருக்க ஒற்றுமை என்னன்னு கேட்டிங்கன்னா, 3 பேர்த்துக்கும் வயசு வந்து 23, 32, 36. இவங்க 3 பேரும் அஃப்கோர்ஸ் சர்க்கரை நோயினால தான் நம்மளை பார்க்க வந்திருக்காங்க. பட் என்ன காரணத்துக்காண்டி அவங்க சர்க்கரையை பரிசோதனை பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கால் பாதிப்புகள், அதாவது காலில் புண்ணு வந்து ஆறலைன்னு 2 பேரும், இன்னொருத்தர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண முடியாத ஒரு காலில் ஒரு வலி இருக்குது, என்ன காரணனே கண்டுபிடிக்க முடியல அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக செக் பண்ணும்போது பார்த்தா சுகர் இருக்குது. ஸோ 23 வயசு, 32 வயசு, 36 வயசு, இளம் வயதில் சர்க்கரை பாதிப்புகளோடு வந்திருக்காங்க. பொதுவாக சர்க்கரை நோய் வந்ததுக்கு பிறகு பாதிப்பு அப்படிங்கிறது ஒரு 8 வருஷம் 10 வருஷம் கழிச்சு வரும். பட் ஆரம்ப கட்டத்திலேயே பாதிப்போட இளம் வயதில் சர்க்கரை நோய் உள்ளவர்கள் உண்டாக ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான் வந்து நான் இந்த விஷயத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறதுக்குரிய மிக முக்கியமான நோக்கம். ஏன்னா நம்ம வந்து வாழ்க்கை முறை மாற்றம் தான் இது எல்லாத்துக்குமே தீர்வு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். நம்ம மாற்றம் மாற்றம்னு சொல்லி எல்லா கோட்டி அழிச்சு முதல்ல இருந்து போடுங்கிற மாதிரி நீங்கள் பண்ணுறதெல்லாம் மாற்றிட்டு திரும்பியும் வந்து வேற மாதிரி செய்யுங்க அப்படிங்கும்போது எல்லாத்துக்கும் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்குது. ரெண்டாவது, மாற்றம் ஒன்று தான் மாறாதுங்கிற மாதிரி நம்ம சொல்றது திரும்பி 4 நாள்ல பழையபடிக்கு மாறிடுது. ஸோ இந்த விஷயத்தை எப்படி வந்து நம்ம கொண்டு போகிறது, எப்படி மாற்றுறது, எப்படி ஒரு மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு, ஒரு ஈஸியான மெத்தடை சொல்கிறது அப்படிங்கும்போது தான் வந்து சமீபமாக ஒரு புத்தகம் ஒன்று நான் படித்தேன். அதாவது வந்து Atomic habits அப்படின்னு ஜேம்ஸ் கிளியரோட புத்தகம். அதில் வந்து அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்கள் வந்து பெரிய பெரிய சாதனைகளை பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது அப்படியே நம்ம ஒரு புது ஆளாக மாறணுங்கிற அவசியம் கிடையாது. நம்ம பண்ணுற அன்றாடம் வேலைகளில் சின்ன சின்ன மாற்றங்களை நம்ம பண்ணினாலே நம்ம வந்து பெரிய சாதனைகளை அடைய முடியும். அஃப்கோர்ஸ் அந்த சின்ன சின்ன மாற்றங்கள் உடனடியாக உங்களுக்கு எந்த விதமான பெரிய பலனையும் கொடுக்காது. ஆனால் அது கொஞ்சம் கொஞ்சமாக 1% 1% அக்யூமுலேட் ஆகி அக்யூமுலேட் ஆகி நாளடைவில் நமக்கு வந்து பெரிய வித்தியாசத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு புஸ்தகம் படித்தேன். அது ரொம்ப அந்த கான்செப்ட் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அந்த மாதிரி ஏன் நம்ம வந்து நம்ம பேஷண்ட்டுக்கு இல்லை நம்ம மக்களுக்கு வாழ்க்கை முறை மாற்றுறதுக்கு ஒரு ஐடியா கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவுக்கு ஒரு மூல காரணமாக இருந்திருக்கு. ஸோ நான் முன்னாடி சொன்ன மாதிரி மாற்றம் அப்படின்னு நம்ம சொல்லும்போது அது ஏதோ ஒரு சிறு அளவில் கொஞ்ச நாளைக்கு பண்ணுனா போதும்னு நினைக்கிறாங்க. உதாரணத்துக்கு இப்போ உணவு கட்டுப்பாடு நம்ம சர்க்கரை இருக்கவங்களுக்கு சொன்னோம்னா, டாக்டர் எவ்வளோ நாளைக்கு இதை சாப்பிடணும், எப்போ நான் நார்மலாக சாப்பிட்லாம் அப்படிங்கிற கேள்வி இருக்குது. ஸோ இப்போ நான் சொல்ல போகிறது மாற்றம் அப்படிங்கிறது கிடையாது, பழக்கமாக மாறணும். ஒரு செயல் வந்து எப்போ வந்து பழக்கமாக மாறுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, திரும்ப திரும்ப ஒரு செயலை நம்ம செய்யும்போது அது வந்து நம்ம மனசுல பதிஞ்சு அதை நம்மளை அறியாமையே திரும்ப திரும்ப பண்ணும்போது நம்ம ஆட்டோமேட்டிக் ஆகும்போது அது வந்து பழக்கமாக மாறுது. அதாவது ஒரு செயல் வந்து ஒரு ஹேபிட் அப்படிங்கிற பழக்கமாக மாறுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அந்த டைமுக்கு நம்ம வந்து கஷ்டப்பட்டு அதை திரும்ப திரும்ப பண்ணணும். அப்படி நான் சொல்கிற இந்த 3 விஷயத்த நீங்கள் மாற்றுனீங்கன்னா நிச்சயமாக சர்க்கரை வர்றதை வந்து நம்மளால் தவிர்க்க முடியும். உதாரணத்துக்கு நான் இப்போ பார்த்த 3 பேஷண்ட்டோட வாழ்க்கை முறையிலும் இந்த மாற்றங்கள் அவங்க செஞ்சுருந்தாங்கன்னா நிச்சயமாக சர்க்கரை வர்றதை அவங்க நிச்சயமாக தடுத்திருக்க முடியும். ஸோ முதல்ல வந்து உணவு பழக்கத்தில் பெருசாக மாற்றுங்க அப்படிங்கிற விஷயத்த நான் எதுவுமே சொல்லலை. நம்ம வந்து இப்போ நிறைய உணவை சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். அதிகமான வேலை, அதாவது காலை, மதியம், இரவு 3 வேளை, அது போக இடைவேளையில் ஒரு சாப்பிட்ற பழக்கம் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே வந்துருச்சு. எதுக்கு சாப்பிட்றாங்கன்னே தெரியாது. ஏன்னா காலையிலே நல்ல பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ருவாங்க. இருந்தாலும் 11, 12 மணிக்கு பசி எடுக்குது, பசி எடுத்துரும், இல்லைன்னா பழக்கம் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால ஒரு snacks ஏதாவது சாப்பிட்ற பழக்கம் இருக்குது. ஸோ முதல்ல நம்ம வந்து ஒரு சின்னதாக ஒரு மாற்றம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 3 வேளை உணவு மட்டும் எடுத்துக்கோங்க, நடுவில் ஸ்நாக்ஸை சுத்தமாக கட் பண்ணுங்க. நிச்சயமாக அதுவும் மைதா உணவுகளை 100% வந்து நீங்கள் வந்து கட் பண்ணியே ஆகணும். இல்லை சார் டாக்டர், நான் கொஞ்சமாக தான் சாப்பிட்றேன், என்னால் வந்து அந்த டைமில் வந்து எனக்கு பசியை கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் எடுத்துக்கக்கூடிய உணவுகள் ஃப்ரூட்ஸாக இருக்கணும், இல்லாட்டி சுண்டல், பயிறு வகைகள் இந்த மாதிரி இருக்கணும். நிச்சயமாக வந்து மைதா உணவுகளோ பிஸ்கட்டோ ரஸ்கோ இந்த மாதிரி உணவுகளை இடைவேளை உணவாக நிச்சயமாக எடுக்காதீங்க. ஸோ முதல்ல இந்த மாற்றத்தை நம்ம கொண்டு வரணும். ரெண்டாவது மாற்றம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட ஃபோனில் எல்லாத்துக்குமே இந்த பீடோமீட்டர்னு சொல்லிட்டு இருக்கு. அதாவது எவ்வளோ தூரம் நம்ம நடக்கிறோங்கிறது கால்குலேட், எவ்வளோ ஸ்டெப்ஸ் நடந்திருக்கோம். அது எல்லாருமே டார்கெட் வச்சு டெய்லியும் 10,000 ஸ்டெப்பு மினிமம் நடக்கணும் அப்படிங்கிற ஃபிக்ஸ். அதாவது ஒரே முட்டா நீங்கள் வாக்கிங் 1 மணி நேரம் தொடர்ந்து போகணும் அவசியம் கிடையாது. எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குதோ அங்கங்கெல்லாம் நீங்கள் வந்து நடக்க ஆரம்பிக்கலாம். உதாரணத்துக்கு நீங்கள் வந்து உங்கள் ஆஃபீஸில் இருக்கீங்க அப்படின்னா சும்மா படியில் மேலே கீழே ஏறி இறங்குங்க. உங்கள் பார்க்கிங்கில் இதுக்கு பக்கத்துலேயே நீங்கள் வண்டி நிறுத்தாமல் தூரமாக நிறுத்துங்க. பஸ்ஸில் போகிறீங்களா, ஒரு ஸ்டாப்பு முன்னாடியே இறங்கி நடந்து போங்க. ஸோ அந்த மாதிரி பல விதமாக நம்மளோட ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியை அதிகப்படுத்தலாம். ஸோ அந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குதோ அங்கெல்லாம் வந்து தேவையில்லாமல் லிஃப்ட் யூஸ் பண்ணுறதோ இல்லை வந்து ஒரு டிரான்ஸ்போர்ட் யூஸ் பண்ணுறதோ அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் நடந்தே போகிறதுக்குரிய வாய்ப்பை ஏற்படுத்துங்க. அதன் மூலமாக ஒவ்வொரு நாளும் நிச்சயமாக 10,000 ஸ்டெப்ஸும் வந்து நம்ம வச்சிருக்கணும் அப்படிங்கிற கணக்கை நீங்கள் வச்சுக்கணும். மூணாவது மிக முக்கியமான விஷயம், உணவோட நேரம். கண்ட நேரத்தில் சாப்பிட்றோம். காலையில் 10 மணி 11 மணிக்கு சாப்பிட்றோம், மத்தியானம் 3 மணி 4 மணிக்கு சாப்பிட்றோம், நைட் அதே மாதிரி 8 மணி 10 மணிக்கு சாப்பிட்றோம். ஸோ 8 2 8 828 ஞாபகம் வச்சுக்கணும். காலையில் 8 மணி, மதியம் 2 மணி, நைட் 8 மணி. இதுதான் நம்ம உணவுக்குரிய நேரம் அப்படிங்கிற பழக்கத்தை கொண்டு வாங்க. இது உங்களுக்கு மட்டும் இல்லை, குடும்பத்தில் இருக்க எல்லாத்துக்குமே இந்த பழக்கத்தை 8 to 8 நம்மளோட மீல் டைமை கொண்டு வந்தால் பெரும்பாலும் பிரச்சனைகளை நம்ம நிச்சயமாக சால்வ் பண்ண முடியும். நைட்டு லேட்டாக சாப்பிட்றதை அவாய்ட் பண்ண முடியும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணுறதை நிச்சயமாக அவாய்ட் பண்ண முடியும்.
ஸோ ஆரம்பத்தில் இன்னைக்கு இருக்கிற சூழலில் நம்ம என்ன செய்ய முடியுமோ அதைத்தான் நான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். நிச்சயமாக உங்களோட 3 பழக்கங்கள் பழக்கமாக நீங்கள் கொண்டு வரணும்னா அது திரும்ப திரும்ப நீங்கள் செய்யணும். திரும்ப திரும்ப செய்யும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அது மாறிடும். அப்படி செய்ய வேண்டிய 3 விஷயங்கள், snacks ஐ கண்டிப்பாக கட் பண்ணுங்கள். ரெண்டாவது விஷயம், நம்மளோட வாக்கிங்கை வந்து இன்க்ரீஸ் பண்ணுங்கள். அதாவது எக்ஸசைஸாக இல்லாமல் மட்டும் இல்லாமல் நம்மளோட ரொட்டீன் ஆக்டிவிட்டீஸில் உங்களோட வாக்கிங் இன்க்ரீஸ் பண்ணுங்கள். மூணாவது விஷயம், நம்மளோட சாப்பாடு உணவு டைமை வந்து 8 to 8, அதாவது காலையில் 8 மணி, மதியம் 2 மணி, நைட் 8 மணின்னு இந்த 3 வேளையாக நம்ம பிரித்து சாப்பிட்றத சாப்பிடணும். ஸோ இந்த மாற்றத்தை நிச்சயமாக எல்லோரும் செய்ய முடியும்னு நினைக்கிறேன். ஒரு ஆரோக்கியமான ஒரு சமுதாயத்தை உருவாக்க ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை கடைபிடிப்போம். நன்றி, வணக்கம்.